ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகில் உள்ள தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் முனியப்பன் பக்தர்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை பார்க்கும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். அதீத சக்தி கொண்ட கொங்கரமேட்டு முனியப்பன் கோவில் சம்பந்தப்பட்ட தகவல்களை தொடர் காணொலிகளாக கொடுத்து வருகிறோம். அந்த வகையில் முனியப்பன் கோயில் முனியப்பனுடைய சக்தியும் அருளும் எத்தகையது என்பதற்கு நிறைய தகவல்களும் சான்றுகளும் இருக்கிறது. அதை வெளிப்படுத்தி அனைத்து பக்தர்களுக்கும் அல்லது இந்த தெய்வத்தை விரும்பி வழிபடும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்பதே இந்த காணொளிகளினுடைய தருவதையே ஒரு இலக்காக கொண்டு பயணித்து வருகிறோம். அந்த வகையில் இந்த காணொளி ஒவ்வொரு நபர்களுக்கும் கையில் சேர வேண்டும். இந்த உலகில் உள்ள நிறைய நாடுகளில் வெளிநாட்டில் நம் முனியப்பன் கோவிலுக்கு வரும் நண்பர்கள், உறவுகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லோரும் பணம், கௌரவம், மரியாதை என்ற இலக்கை நோக்கி மட்டும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய ஆவணி மாதம், ஆடி மாதம், மறுபடியும் மாசி மாதம் என்ற இந்த குறிப்பிட்ட மாதங்களில் வெளிநாட்டிலிருந்தும் நம் முனியப்பன் கோயிலுக்கு வந்து செல்கிறார்கள். அவர்களுக்கு இந்த தகவல்கள் சேரும் பொழுது அவர்களுக்கு ஒரு சந்தோஷம், திருப்தியும் அவரையும் அறியாமல் அவர்களுக்குள் வந்து போகும் என்பதில் மாற்றுக்கருத்தில்லை. ஆக இந்த தகவல்கள் எப்படிப்பட்டது என்று சிந்திக்காமலேயே நம் கோயிலுக்கு வந்து செல்லும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த தகவல் இப்படித்தான் என்று உணர்ந்து வரும்பொழுது மேலும் அவர்களுக்குள் ஒரு பெருமிதமும் ஒரு சந்தோஷம், தெய்வத்தின் மீது அதீத ஈடுபாடும் இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அதை நடைமுறையில் வெளிக்கொண்டு வருவதற்கான முயற்சியே இந்த தொடர் காணொளிகள் சம்பந்தப்பட்ட தகவல்கள். சரி நண்பர்களே, மற்றும் பதிவுகளுக்கு செல்லும் வாருங்கள். தங்கள் வீட்டு காலம் சென்ற முன்னோர்களை அந்தணர்கள் பால்முனி என்றும் வீட்டு தெய்வமாகவும் வீட்டு குலதெய்வமாகவும் வணங்கி வருகிறார்கள். ஒரு பிரிவினர் ஐயனாரப்பன் என்ற பெயரில் தங்கள் மூதாதையர்களை நினைவாக தெய்வம் என்று கொண்டாடுகிறார்கள். இப்படி தங்கள் முன்னோர் தகனம் செய்த இடத்தில் முனி சிலைகளை உருவாக்கி வழிபடுகின்றனர், முனி என்றும் கொண்டாடுகின்றனர். ஆனால் நாம் முனீஸ்வரர் பாறையின் மீது இரு பாறைக்கும் நடுவில் அமைந்த அருள்பாலிக்கும் இவர் தெய்வம் என்று சொல்லப்படும் முன்னோர்களின் நினைவாக அமைந்த கோயில் என்று சொல்லப்படுகிறது. அறிந்தோருக்கு பரமேஸ்வரன், அறியோதற்கு முனீஸ்வரன். கொங்கரகோட்டும் முத்து முனீஸ்வரன் தோட்டம் சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் இருகாலூர் என்ற ஊரிலிருந்து தெற்கே 1 கிலோமீட்டர் தூரத்தில் அமைதியான பாறைகள் சூழ்ந்த இடத்தில் அமைந்துள்ளது.
குத்துப்பாறைகள் நிறைந்த இடத்தில் அவ்விடத்தில் இரு பாறைகளுக்கு நடுவில் ஊஞ்ச மரத்தின் அடியில் சுவாமிகள் எழுந்தருளியுள்ளார். கொங்கரமேடு என்ற உயரமான இடத்தில் அமைந்ததால் இப்பெயர் பெற்றது. சுயம்பு உருவமாக எழுந்தருளியுள்ளார். ஸ்தல விருட்சம் ஊஞ்சமரம். தீர்த்தம் என்று பார்க்கும் பொழுது பாலி தீர்த்தம், வருண தீர்த்தம் அல்லது மழைநீர் என்று சொல்லப்படுகிறது. பல ஆண்டுகளாக பல நூற்றாண்டுகளாக அருள் புரியும் தலம். முனீஸ்வரரை சுற்றிலும் பல முனியப்ப சுவாமிகளின் கற்சிலைகளும் உண்டு. சுவாமிக்கு தெற்கே 10 அடி தூரத்தில் கன்னிமார் சன்னதியும் உள்ளது. சுவாமிக்கு கிழக்கே 10 அடி தூரத்தில் கருப்பனார் சுவாமியும் எழுந்தருளியுள்ளார். சுவாமியை பற்றி சுட்ட களிமண்ணால் செய்யப்பட்ட முனியப்ப சுவாமி உருவங்கள் 3 பக்கமும் கிழக்கு பகுதியை தவிர மற்ற பகுதியில் உள்ளது. இது ஒரு தீபகற்பமாக அமைந்துள்ளது என்பது மேலும் சிறப்பான ஒரு தகவல்கள். அதே சமயத்தில் பார்ப்பதற்கு கம்பீரமான வசீகர தோற்றத்துடன் இங்கே சிலைகள் இருப்பது என்பது மேலும் சிறப்பான ஒரு தகவல். அதிகமான மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதி. ஆடு மாடு மேய்ப்பவரும் சட்டத்திற்கு புறம்பானவர்களுக்கு மட்டும் புகலிடமாக அமைந்துள்ளது. கோவில் சுற்றி உள்ள பகுதிகள். கோவில் எப்போது தோன்றியது என்று இதுவரை யாருக்கும் தெரியவில்லை. அமைந்துள்ள குதிரை சிலையில் 1972ஆம் ஆண்டு என்று எழுதப்பட்டுள்ளது. அதில் கோவிலில் உள்ள இருவாச்சி ஒன்றில் அன்பளிப்பு அளித்த ஒருவர் 1881ஆம் ஆண்டு என்று அச்சிடப்பட்டுள்ளது. இருகாலூர் என தற்போது வழங்கி வரும் இவ்வூர் ஒரு காலகட்டத்தில் இருவாச்சி பட்டணம் என இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கு வாரா வாரம் சந்தைகள் கூடும் இடம் கூடுதல் போன்றவையும் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஊரில் மாரியம்மன் கோவிலிலிருந்து முனியப்ப சுவாமி சிலை அலங்கரிக்கப்பட்டு ஊரினை சுற்றி கொங்கரமேட்டு முனியப்பன் கோவிலுக்கு எடுத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. இவ்வாறு மாதா மாதம் முனியப்பன் அலங்கரிக்கப்பட்டு எடுத்து வருவதை நடைமுறையில் காண முடிகிறது. இதில் மேலும் ஒரு சில தகவல்கள். இது ஒரு காலத்தில் சோமவார சந்தை என்று திங்கட்கிழமைகளில் கூடும் சந்தை பிரபலமாக இருந்திருக்கிறது. இது ஒரு காலகட்டத்தில் இந்த துரித போக்குவரத்து வாகனங்கள் இல்லாத பொழுது, அதாவது பஸ்ஸு, லாரி போன்ற வாகனங்கள் இல்லாத காலத்தில் இந்த ஊரில் நடைபெற்ற சந்தை பிரபலமாக இருந்திருக்கிறது என்ற தகவல் சொல்லப்படுகிறது. இந்த கோவிலுக்கு இந்த ஊரில் உள்ள சோமவாரம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை சந்தையை விட்டால் அதற்கு அடுத்து இதே திங்கட்கிழமை சந்தை என்று பார்க்கும் பொழுது பவானிக்கு பக்கத்தில் உள்ள செங்கமாமுனியப்பன் கோயிலுக்கு அருகில் சோமார சந்தை கூடியிருக்கிறது. அப்படி இருந்த போதிலும் அங்கு இருந்ததை விட இங்கு அதிகமான வரவும் செலவும் வாங்கு விற்பது போன்ற பெரிய சந்தையாக இருந்திருக்கிறது. காலப்போக்கில் இது கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து கிட்டத்தட்ட 1965, 67, 68 வாக்கில் வரையிலும் இந்த சந்தை நடைமுறையில் இருந்திருக்கிறது. 68க்கு பிறகு இந்த சந்தை கொஞ்சம் கொஞ்சமாக வரத்து குறைந்து, இந்த வரத்து குறைவதற்கு காரணமாக இருந்தது மோர்பாளையம் வெள்ளிச்சந்தையும் செவ்வாய்க்கிழமை என்று சொல்லக்கூடிய மங்களவாரத்தில் வைகுந்தம் சிலை சந்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக போக்குவரத்துள்ள பாதையோரம் அமைந்ததால் இந்த ஊரில் நடக்கக்கூடிய சந்தைக்கு வரவு குறைந்தது. மக்கள் கூட்டம் கூடுவதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வெளியில் செல்ல ஆரம்பித்தார்கள். காலப்போக்கில் 1968, 69 வாக்கில் இந்த சந்தை நடைமுறையில் கூடுவது நின்றுவிட்டது என்பது சில தகவல்களும் இருக்கிறது. இந்த தெய்வம் தோன்றிய இடம் இரு பாறைக்கு இடையில் சமமான இடத்தில் ஊஞ்சமரத்து அடியில் எழுந்தருளியுள்ளார். படிப்படியாக கடந்த 100 வருடங்களுக்கு பல பக்த அன்பர்களும் ஊர் பொதுமக்களும் இணைந்து வரி வசூல் செய்தும் நன்கொடையாகவும் வேண்டுதலாகவும் சுற்றி மதில் சுவரும் மூலவருக்கு கிழக்கு பகுதியில் கிணறும் ஆழ்துளை கிணறும் மின் இணைப்பும் பக்தர்கள் தங்கும் வசதிக்காக முன் மண்டபம் விருந்து மண்டபம் கட்டியுள்ளனர். தற்போது திருப்பணி நடந்து வருகிறது. இதில் ரயில் ரோட்டுக்கு கிழக்கு பக்கம் இருக்கும் குழந்தைவேலு என்பவரின் தாத்தாவும் முன்னாள் காலம் சென்ற தர்மகர்த்தா திரு கந்தசாமி அவர்களும் மற்றும் அரியாம்பாளையம் பாலிக்காடு கந்தப்ப கவுண்டர் என்பவரும் மற்றும் சிலரும் 1950-55 வாக்கில் முதல் சுற்றுச்சுவர்கள் தெய்வத்திற்கு பாதுகாப்பாக சுற்றுச்சுவர்களை அமைத்திருக்கிறார்கள். அது கல்களை அடுக்கியும் ஒரு பக்கம் மண்ணும் சுண்ணாம்பு கலந்த கலவையும் இருந்தது நடைமுறையில் பார்க்க முடிகிறது. அதற்கு பிறகு இப்போ தற்போது கடந்த 15-20 வருடத்துக்குள் எல்லாவற்றையும் சீரமைத்து சீரும் சிறப்புமாக செயல்பட்டு வருகிறார்கள். சீரும் சிறப்புமாக மக்கள் கடவுளை வணங்கி அருள் பெற்று செல்கிறார்கள். மற்றும் தர்மகர்த்தாவாக இருக்கும் திரு கந்தசாமி கவுண்டர் அவர்களும் விழா கமிட்டி குழுவினரும் இணைந்து பண்டிகையை சிறப்பாக நடத்தி வருகின்றனர். இத்தலத்திற்கு ஈரோடு, கொடுமுடி, துக்கநாச்சி, கொளத்தூர் போன்ற இடங்களில் வசிப்பவர்கள் அதிகமாக வருகின்றார்கள். அதோடு கோவிலுக்கு அதிக நன்கொடையும் வழங்கித் தருகிறார்கள். சன்னதிக்கு ஊர் மக்களும் பக்தர்களும் வரிசை வரியாகவும் நன்கொடையாகவும் கொடுத்த கம்பி கேட் சிமெண்ட் தளம் அமைக்கப்பட்டிருக்கிறது.
கொங்கணாபுரம் மேட்டுக்காடு வேலுக்கவுண்டர் என்ற பழனியப்பன், டேனிஸ்பேட்டை முத்துக்கவுண்டர் என்ற பழனியப்பன் என்பவர் மூலவருக்கு வடப்புறத்தில் செங்கோலுடன் நீதி நெறி தவறாத முனியப்பன் சிலையை அமைத்து கொடுத்து தங்களுடைய அருளை பெற்றிருக்கிறார்கள். உப்பு கிணத்துக்காடு நடேசன் என்ற சின்னண்ண கவுண்டர் இருகாலூர் என்பவர் இத்தலத்திற்கு தனி சிறப்பாக மூலவருக்கு வடக்கே முனியப்ப சுவாமிக்கு கிழக்கே ஈஸ்வரன் சன்னதியை ஆலயத்திற்கு அமைத்து கொடுத்துள்ளார். மூலவருக்கு எதிரே ஊஞ்சல் உள்ளது. ஊஞ்சலின் தெற்கே 100 அடி தொலைவில் இயற்கையாக அமைந்த நாகர் சிலை உள்ளது. 5 தலை நாகம் படையெடுத்து வரும் நிலையில் அந்த நிலை சிலை பார்ப்பதற்கு அம்சமாக அமைந்திருக்கிறது. ஆதிகாலத்தில் தவமுனிவர்களும் ரிஷிகளும் சித்தர்களும் காடு வனம் மலைகளில் வாழ்ந்து வந்திருக்கின்றனர். இறைவனை நோக்கி தவமீட்டிய முனிவர்கள் பழங்காலத்தில் ஊருக்கு தெற்கே உள்ள காட்டுப்பகுதியில் உபயோகமற்ற பாறைகளும் ஊஞ்ச மரமும் சங்கம் புதரும் சூழ்ந்த கொங்கரமேட்டில் வாழ்ந்துள்ளனர். இவர்கள் மக்களுக்கு இறையருளால் தொண்டு செய்துள்ளனர். மூலிகையை கொண்டு நோய் தீர்க்கவும் இறையருள் மாந்திரீகம் மாந்திரிக மந்திரவாதிகளாலும் தந்திரவாதிகளாலும் ஏற்பட்ட துயரங்களிலிருந்து மக்களை காத்து பாதுகாப்பு அரணாக இருந்திருக்கின்றனர். இவர்கள் இறைவனை வணங்கிய இடம் இத்தலம். காடுகள் அழிக்கப்பட்டு மனித நடமாட்டம் ஏற்பட்டு அவர்களுக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. வேறு இடத்திற்கு தவமுனிவர்கள் சென்றபொழுது மக்கள் தெய்வமாக முனிவர்களால் உருவாக்கப்பட்ட அச்சிலைகளை வழிபாடு செய்துள்ளனர். பண்டிகை ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு வரும் திங்களன்று இரவு புனுகு சந்தன மாற்றுதல் என்ற சிறப்பு பூஜையுடன் ஆரம்பமாகிறது. அன்று முதல் வேலெடுப்பவர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுபவர்கள் விரதம் மேற்கொள்ள வேண்டும். அன்று ஊர்கவுண்டர் முனீஸ்வரர் விழா ஆரம்பமாகிறது. ஊர்கவுண்டர் வீட்டிலிருந்து அலங்கரிக்கப்பட்ட பேழையில் இளநீர், தென்னம்பாளை உட்பட்ட விசேஷ பொருள்கள் மற்றும் உடன் பூஜைக்கு புறப்பாடு நடைபெறும். வாளாயுதம் பூசையுடன் வாளாயுதத்தை பண்டிதர் பரம்பரையினரும் முன்னால் ஊர்கவுண்டர் எடுத்துச் சென்றதாகவும் ஒரு செய்தி உண்டு. ஆதி திராவிட பெருமக்கள் பறை, நயனம், தண்டோரா முழங்க பண்டித பரம்பரையினர் வாளாயுதம் எடுக்க, பண்டார பரம்பரையினர் பூஜை செய்ய, சலவை தொழிலாளர்கள் சமூகத்தினர் பேழை மாற்று போட்டு பந்தம் ஏதும் ஏந்தவும் ஊர்கவுண்டர் பேழையுடன் செல்வார்கள் என்று காணியாட்சிக்காரர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் தர்மகர்த்தாவுடன் செல்ல மாலை மரியாதையுடன் புனுகு சந்தனம் மாற்றுதல் விழா தொடங்குகிறது. ஆதிகாலத்தில் கல்யாண ஊர்வலம் ஒன்று எதிரே வந்திருக்கிறது. மங்கிய ஒளி வெளிச்சத்தில் ஒரு திருப்பத்தில் வரும்பொழுது சுவாமி நகர்வலத்தில் வந்திருக்கிறார். முன்னால் பாதி பேர் செல்ல ஒரு மாப்பிள்ளை, ஒரு வைஷ்ணவர், ஒரு ஆதி திராவிடர், இரு வேளாளர்கள் சாமிக்கு எதிரே செல்ல ஐயன் வாள்வீச்சில் அவர்கள் பலியானதாக கூறப்படுகிறது. மணப்பெண்ணின் துணிவு ஐயன் முன்னே வந்து நின்று மாங்கல்யத்தை பறித்து விட்டீர்களே என்று கதறி அழுதிருக்கிறார். தவறு நடந்துவிட்டதை உணர்ந்த சுவாமிகள் இறந்தவர்கள் உயிர்ப்பிக்க முடியாதது என்று சொல்லி அப்பெண்ணுக்கு மனமிறங்கி வரமளித்துள்ளார். ஆண்டுதோறும் எனக்கு திருவிழா தொடங்குவதற்கு முன்பே இவர்கள் ஐவருக்கும் முதல் பூஜை மற்றும் அதற்கான மாலை மரியாதைகளோடு ஆரம்பிக்கப்பட்டு நடைபெறும் என்றும், தான் உள்ளவரை இவர்களுடைய புகழும் இந்த பூமியில் ஓங்கி வளரும் என்றும் பரமளித்துள்ளார். அறுபட்ட தலைகள் முதலில் விழுந்தது பண்ணைகணத்தூர் ஈஸ்வரன் கோயில் அருகிலுள்ள தென்பகுதியில் என்றும், கிழக்கு பகுதியில் வைணவர் மாப்பிள்ளை தலையும், அதற்கு வடகிழக்கு பகுதியில் சுமார் 2 பர்லாங் தொலைவில் நடுநிலை ஆதி திராவிடர் வாழும் பகுதி என்றும், மற்றொன்று கொமரநெல்லிபாளையத்தில் உள்ள பாவடி மைதானத்திற்கு தெற்கே ஏரியின் அருகில் ஒன்று விழுந்ததும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 5 பேருக்கும் மேளதாளங்கள் முழங்க சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. அதன் பின்னர் ஊர்கவுண்டர் இல்லத்திற்கு வந்து நிறைவு பூஜை செய்து பானகம் வழங்கப்பட்டு பூஜை நிறைவு செய்யப்படுகிறது. காலை மறுபூஜை நடக்கிறது. இதற்கு கிராம சாந்தி என்ற பெயரும் உண்டு. பண்டிகைக்கு முதல் வாரம் எல்லை முனியப்பன் பூஜை நடைபெறும். பின்னர் முப்போட்டுக்காரர் பூஜை நடைபெறும். ஆவணி மாதம் 20ஆம் தேதிக்கு பின்னர் வரும் முதல் திங்கட்கிழமை விசேஷமான, அதே சமயத்தில் அபரிமிதமான கூட்டத்தோடு கூடிய விசேஷம் சிறப்பாக நடைபெறுகிறது என்பதை சொல்லி இந்த காணொலியை இத்தோடு முடிப்போம். அடுத்தது காணொலியில் மீண்டும் அடுத்த தகவல்களோடு தொடர்வோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம் காட்டோர். இந்த காணொலிகளை அனைத்து நண்பர்களும் பகிருங்கள். நம் கோவிலுக்கு வரும் அனைத்து நண்பர்களும் இந்த தகவல்களை தெரிந்து கொள்ளட்டும். அதே சமயத்தில் இந்த தகவல்களை முன்பின் தெரியாத யாராக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் நெருப்பு வீடான மேசம், சிம்மம், தனுசு, நில வீடான ரிஷபம், கன்னி, மகரம் இந்த 6 வீடுகளில் ராகு, செவ்வாய், சனி தொடர்பு இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு இந்த தெய்வம் மனப்பூர்வமான ஆதரவையும் சப்போர்ட்டையும் அருளையும் அள்ளி வழங்கும் என்பதில் கருத்தில் கொண்டு, உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு வேண்டுதல் தேவை என்று உணர்ந்தீர்களானால் அங்கு இருந்து கொண்டே இவருக்காக ஒரு 101 ரூபாயை மஞ்ச முடிப்பாக எடுத்து இன்றே வைத்து விடுங்கள். பிரபஞ்சத்தின் மூலம் அது நம் அதீத அருள் கொண்ட முனீஸ்வரனுக்கு வந்து சேரும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்படும் அல்லது உங்கள் வேண்டுதல் நிறைவேறும் என்பதில் மாற்று கருத்தில்லை. செய்து பாருங்கள். மறுபடி இந்த உங்களுடைய தேவைகள் பூர்த்தியானது பிறகு அல்லது நீங்கள் நினைத்ததை முத்து முனீஸ்வரர் என்ற கொங்கரமேட்டு முனியப்பன் நடத்தி கொடுத்த பிறகு உங்களுடைய காணிக்கையை செலுத்துங்கள். அது பணமாகவும் இருக்கலாம், உருவாகவும் இருக்கலாம், மற்றும் நன்கொடையாகவும் இருக்கலாம், அல்லது அன்னதானமாகவும் இருக்கலாம். இதில் எந்த வகையில் நீங்கள் செயல்பட்டாலும் அது உங்களுக்கு பரிபூரண சந்தோஷத்தையும் எதிர்கால தரமான வாழ்க்கைக்கு வழிகோலும் என்று சொல்லி மற்றும் அடுத்ததொரு பதிவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போல ஈத்தனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.